எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உங்களுக்காக நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். கதைன்னா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் கதை கேட்க ஆர்வமாக இருப்பாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்மளோட வலைக்காட்சியில் முதல் கதை ஏன்னா உங்களுக்கு பிடிச்சமானது எல்லாமே இருக்கும். ஆன்மீகம் இருக்கும், நம்பிக்கை இருக்கும், அரசியல் இருக்கும், கற்பனை இருக்கும், நீதி இருக்கும். எல்லாமே சேர்ந்த ஒரு கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரியே ஆரம்பிக்கலாம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவர் ஒரு நாள் வேட்டைக்கு போகிறதுக்காக தன்னுடைய படைகளையெல்லாம் அமைச்சர்களெல்லாம் கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போகிறாரு. காட்டுக்கு போய் வெற்றிகரமாக வேட்டையும் ஆடிடுறாரு. இப்போ வேட்டை ஆடினதுக்கப்புறம் என்ன ஆகுது, அவருக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது. சரி, கொஞ்ச நேரமாக இங்கே ஓய்வு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம நாட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு மரத்தடியில் போய் உட்காந்துட்டு அங்கே இருக்கிற படை வீரர்கள்ட்டையும் மந்திரிங்கக்கிட்டையும் காவல் காத்துட்ருங்க, நான் கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மரத்தடியில் கண்ணை மூடி உட்காந்துருக்காரு. அப்போ திடீர்னு பார்த்தா ஒரு சத்தம் கேட்குது. என்ன அப்படின்னு அந்த சத்தம் கேட்டு அப்படியே கண்ணு முழிக்கிறாரு ராஜா. பார்த்தா பக்கத்தில் ஏதோ சிங்கத்துடைய கர்ஜனை மாதிரி சத்தம் அவருக்கு கேட்குது. அது கேட்டதும் இவர் கொஞ்சம் அப்படியே திடுக்கிட்டு எழுந்து பார்க்குறாரு. பார்த்தா நான் அவருக்கு நேராக வந்து ஒரு சிங்கம் வந்து அவரை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து ஆனால் பக்கத்தில் இருக்க மந்திரிங்க, அந்த காவலாளி அவங்கெல்லாம் வந்து இவரை வந்து பாதுகாக்கிறதுக்காக எதுவுமே செய்யாமல் இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் செத்ததுக்கப்புறம் அடுத்து வந்து யார் ராஜாவாகிறது அப்படின்ற போட்டி அங்கே வந்து ஒரு அரசியல் சூழ்ச்சி நடக்குது. அப்போ வந்து இந்த சிங்கம் இவரை அடிச்சிருச்சுன்னா நம்ம ராஜாவாயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அவரை காப்பாற்றாமல் ஓடி போய் ஒளிஞ்சிடுறாங்க. நேராக சிங்கம் வேகமாக வந்து அவர் மேலே பாயுது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, திடீர்னு எங்கேருந்தோ ஒரு அம்பு வந்து அந்த சிங்கத்து மேலே வேகமாக பாயுது. பாஞ்ச உடனே அந்த சிங்கம் அப்படியே விழுந்து அந்த இடத்துல மரணிச்சிடுது. அப்போ தான் ராஜாவுக்கு உசுரே வந்துச்சு. அப்பாடா அப்படின்னு பார்க்குறாரு. யார் நம்ம உயிரை காப்பாற்றினா அப்படின்னு பார்த்தா ஒரு வேடன். அவருக்கு அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரில. அந்த வேடனை அப்படியே மனதார கட்டி தழுவி அப்படியே பாராட்டுறாரு. என் உயிரே நீ காப்பாற்றிருக்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நீ வந்து என்ன வேணுமோ கேளு, நான் என்ன வேணால் தரேன், என் நாட்டையே தரேன், என் நாடு முழுசும் உனக்கு தான், பாதி நாடு உனக்கு தான், இல்லை பொண்ணு பொருள் எது வேணுமோ கேளு அப்படின்னு. அதுக்கு வேடன் சொல்கிறாரு, இல்லைங்கய்யா, இதுதான் என்னுடைய தொழில், இது எனக்கு பெரிய விஷயம் கிடையாது, விலங்குகளை வேட்டையாடுறது வந்து என்னுடைய வழக்கம், அது மாதிரி தான் நானும் வந்து இந்த சிங்கத்து மேலே அம்பு போட்டேன், அதனால் நீங்கள் வந்து காப்பாற்றப்பட்டீங்க, இதை வந்து நீங்கள் சொல்கிற அளவுக்கு இவ்வளோ பெரிய விஷயமா எனக்கு தெரியலை அப்படின்னு. ஆனால் ராஜாவை பொறுத்த வரைக்கும் அது வந்து அவர் உயிர் சம்மந்தமானது. அது மட்டும் இல்லாமல் கூட வந்த காவலாளிகள் மந்திரிகள் இவங்கெல்லாமே விட்டுட்டு ஓடிட்டாங்க காப்பாற்றாம. அப்படி இருக்கும்போது ஒரு வேடன் தன்னுடைய உயிரை காப்பாற்றிருக்கான் அப்படிங்கும்போது அவருக்கு வந்து அவனுக்கு ஏதோ ஒன்று கண்டிப்பாக செஞ்சாகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் இந்த வேடன் எவ்வளோ கேட்டும் வந்து இல்லை எனக்கு எதுவுமே வேணான்னு சொல்கிறான். அது வந்து இன்னமும் அவருக்கு வந்து ரொம்ப அவனுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்குது. அப்போ சரின்னு அவருடைய இதனால அவனால் என்ன மறுக்க முடியாமல் என்ன சொல்கிறான் வேடன், சரிங்க ராஜா, நீங்கள் இவ்வளோ கேட்கறனால நான் வந்து சொல்கிறேன், ஒரே ஒரு நாள் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட வரணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து அவர் ராஜா என்ன சொல்கிறாரு, ஒரு நாள் என்ன என் பிறந்த நாள் அன்னைக்கு நான் உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்றேன் போதுமா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வேடனுக்கு சந்தோஷமாயிருது. ராஜாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுக்கு வந்துடுறாரு. அப்போது நாட்டுக்கு வந்ததும் இவங்கெல்லாம் மந்திரிங்க காவலாளிங்க எல்லாம் வர்றாங்க. வந்துட்டு ஐயோ ராஜா உங்களுக்கு என்ன ஆச்சு என்னாச்சுன்னு எல்லாத்துக்கும் அடி உழுது. உங்கடா என்ன ஆபத்தான நேரத்தில் என்னைய விட்டுட்டு எல்லாம் எங்கேயோ ஓடி போயிட்டீங்க, இப்போ என்னமோ ரொம்ப அக்கறை இருக்கவங்க மாதிரி வந்து என்ன ஆச்சு ராஜான்னு கேட்குறீங்க, அந்த வேடன் மட்டும் வரலைன்னா என் உயிரே போயிருக்கும், அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க, சத்தா சாகட்டும் அப்படின்னு சொல்லி தானே நீங்கள் எல்லாம் ஓடி போயிட்டீங்க, ஒளிஞ்சிக்கிட்டீங்க, இப்போ வந்து என்னமோ நலம் விசாரிக்கிறீங்க அப்படின்னு கண்டபடி திட்டுறாரு. சரி போனால் போய் தொலையுது, அந்த வேடன் வீட்டுக்கு வந்து நான் சாப்பிட வரேன்னு சொல்லியிருக்கேன், என்னோடய பிறந்த நாள் அன்னைக்கு வேடன் வீட்டில் தான் எனக்கு சாப்பாடு, அவன் வந்து என்னுடைய உயிரை காப்பாற்றிருக்கான், அவன் தான் வந்து இப்போ எனக்கு ரொம்ப முக்கியம், நீங்களாம் எனக்கு தேவையில்ல போங்க அப்படின்றார். அப்போ என்ன பண்ணுறாங்க இந்த மந்திரிங்க காவலாளி எல்லாம் யோசிக்கிறாங்க, என்னடா அது இப்படி ஆகிப்போச்சு, நம்ம எப்படியாவது நல்ல பேர் வாங்கி ஆகணுமே, இந்த வேடன் வந்து அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு அவரை வேற விருந்துக்கும் கூப்பிட்ருக்கான், சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரி என்ன பண்ணுறாரு, வேடன் வீடு இவர் சாப்பிட போகிறாரு. அப்போது என்ன பண்ணலாம், அவர் சாப்பிட்றதுக்கு ராஜா சாப்பிட்றதுக்கு அவர் என்ன மாதிரி சாப்பிடுவார், வேடன் வீட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளி ஜாமான் பாத்திரம் சமையலுக்குள்ளது காய்கறி அரிசி பருப்பு எல்லாம் வந்து வாங்கி கொடுத்துட்றாங்க. அப்போது ராஜாவுக்கு நல்லா ராஜ விருந்து வைக்கிறதுக்காக அதெல்லாம் சரியாயிடுது. அப்புறம் இன்னொரு மந்திரி பார்க்குறான், ஆஹா இந்த மந்திரி வந்து இப்படி பாத்திரம் சமைக்கிற பொருள் இதெல்லாம் வாங்கி கொடுத்து நல்ல பேர் வாங்கிட்டானே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறான். சரி அப்போ ராஜா போகிறாருன்னா அந்த வீடு வந்து வேடனோட வீடு வந்து இப்படி என்ன ஒரு மண் குடிசையாக இருக்கும், தரையெல்லாம் மண்ணாக இருக்கும், குடிசை வீடாக இருக்கும், எப்படி அதில் வந்து ராஜா போய் தங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், நல்லா ஒரு அருமையான வீடு வந்து கட்டடத்தில் வந்து கட்டி கொடுத்துட்றான் ஒரு மந்திரி. அப்போ வந்து என்னடா இவன் வந்து இப்படி பண்ணிட்டான்னு இன்னொரு மந்திரி பார்க்குறாரு, ஐயோ இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டாங்க, நம்ம ஏதாவது பண்ணால் தான் நல்ல பேர் வாங்கலாம், அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, சரி வேடன் வந்து என்ன போட்டிருப்பான், அவன் ஏதோ ஒரு அரையாடை உடுத்தியிருப்பான், கிழிஞ்சது போனது வந்தது தான் உடுத்தியிருப்பான், அவனுக்கு நல்ல பட்டு பீதாம்பரத்தில் நல்லா வந்து துணியாக வந்து கொடுப்போன்னு சொல்லிட்டு அவன் நல்லா பட்டு வேஷ்டி சட்டை அந்த மாதிரி நல்ல துணிமணிகள் பொன் ஆபரணங்கள் இதெல்லாம் வந்து அந்த வேடனுக்கு அவன் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறான். இப்படி இவங்கெல்லாம் பண்ணிட்டாங்க. அடுத்த மந்திரி பார்க்குறான், ஆஹா வேடனுக்கு வந்து உடையை கொடுத்துட்டாங்க, இடத்த கொடுத்துட்டாங்க, சாப்பாடுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு. சரி ராஜா வந்து அரண்மனையிலேருந்து வீட்டுக்கு போவார், வேடனோட வீட்டுக்கு காட்டுக்குள்ளே அந்த பாதை வந்து கரடு முரடாக கல் முள்ளுமா இருக்குமே, நம்ம இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து அரண்மனையிலேருந்து வேடனோட வீடு வரைக்கும் நல்ல ஒரு சாலை வந்து அமைச்சிடுறாங்க.
ஆக மொத்தம் இவர் வந்து நான் பிறந்த நாள் அன்னைக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தது, அவர் பிறந்த நாள் வர்றதுக்குள்ளே இவ்வளோ வேலையும் வேகமாக நடந்துருச்சு. இப்போ இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வேடன் வந்து தனக்கு எதுவும் வேணும்னு கேட்கவே இல்லை. ஆனாலும் அவனுக்கு வந்து இப்போது நல்ல உணவு கிடச்சிருச்சு, உடை கிடச்சிருச்சு, இருக்கிறதுக்கு இருப்பிடம் கிடச்சிருச்சு, அதற்கு வரக்கூடிய பாதையும் வந்து நல்ல அருமையான பாதையாக அமைஞ்சிருச்சு. இப்போ அவனுக்கு அடிப்படை தேவைகள் எல்லாமே வந்து பூர்த்தி ஆயிருச்சு, அவனுடைய வாழ்க்கை வந்து நிறைவடைஞ்சிருச்சு. இப்போ இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் கடவுள்கிட்ட போயிட்டு அதை கொடு இதை கொடு நான் கேட்காம, கடவுளே நீங்கள் வந்து என்னுடைய மனசில் குடியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம், அதுவே வந்து நமக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்துரும். அதனால் கடவுள்கிட்ட போய் கடவுளே நீங்களே வந்து என் கூட எப்பயுமே இருக்கணும், இல்லை என் மனசில் குடியிருக்கணும் அப்படின்னு வேண்டுனோம்னா கடவுள் நம்மளோட இருந்தாருனாலே நமக்கு எல்லாமே கிடச்சிரும். அதனால் நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நீங்கள் எதிர்பார்த்த அரசியல் இருக்குது, கற்பனை இருக்குது, வஞ்சம் இருக்குது, சூழ்ச்சி இருக்குது, நன்றி உணர்வு இருக்குது. இதன் மூலமாக நம்ம கற்றுக்க வேண்டிய பாடமும் இருக்குது. இது போல் உங்களுக்கு என்ன மாதிரி கதை கேட்க விருப்பமாக இருக்குது அப்படின்றத கருத்து பெட்டகத்தில் பதிவிட்டிங்கன்னா நான் உங்களுக்காக கதை சொல்ல காத்திருக்கேன். இந்த கதையில் சொல்வது போலவே என்னுடைய கதையை ஒரு தடவை கேட்டிங்க அப்படின்னா தன்னாலேயே நீங்கள் அதை லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ நான் நினச்சது நடக்கும். அதனால் உங்களை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பிடிச்சிருந்தால் நீங்களே செய்வீங்க. அதனால் கடவுளின் விருப்பத்தையே நம்முடைய விருப்பமாக கொண்டு அவரை சரணடைவோம். நன்றி. மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன்.